அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீதிகளை கூறுவதில் திருக்குறளை போன்றுதான் நாலடியாரும் ஒரே முறையை பின்பற்றுகின்றனர். திருக்குறளை போன்று நாலடியாரிலும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று பால்கள் உள்ளது. சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பு தான் நாலடியார். நாலடியாருக்கு அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். அதிகாரங்களை முப்பிரிவுகளாக பிரித்தவர் தருமர். அறத்துப்பாலில் பதிமூன்று அதிகாரங்கள் உண்டு. இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். எனக்கு தாய் ஆகியவள் என்னை இங்கு விட்டுவிட்டு வேறு பிறவி எடுப்பதற்காக சென்று விட்டாள். அவளுக்கு தாயாக இருந்தவளும் அதைதான் செய்திருக்கிறாள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் பதினைந்து. எனக்கு தாய் ஆகியாள் என்னை ஈங்கு ஈட்டு தனக்கு தாய் நாடியே சென்றாள். தனக்கு தாய் ஆகியவளும் அது ஆனால் தாய் தாய் கொண்டேகும் அளித்திவ்வுலகு. இன்று இளமையாக இருப்பவர்கள் மூத்து இறந்து போதல் இயல்பு. இளமை நிலையாமை என்பது திண்ணம் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.